அன்பான உறவுகளுக்கு அனைவருக்கும் இரவு வணக்கம். நீங்க தகவலை கேள்விப்பட்டிருப்பீங்க. வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தின் மாநில அமைப்பாளர், நம்முடைய வழக்கறிஞர், நமக்காக குரல் கொடுத்த உரிமை குரல் அவர்கள் இன்று திருச்சியில பட்டப்பகல்ல ரவுடிகளால் இன்று பயங்கர ஆயுதங்களால் வெட்டப்பட்டார். கொலை முயற்சிக்கு உட்பட்டு இன்று பேரரசரின் அருளால் இன்று அவர் இன்று உயிர் பிழைத்து இன்று ஆஸ்பத்திரியில் இருக்கிறார். அந்த குற்ற செயலில் ஈடுபட்ட ரவுடிகளை உடனடியாக கைது செய்ய வலியுறுத்தி வாழும் பேரரசர் அண்ணன் கே கே செல்வகுமார் அவர்களின் ஆணைக்கு இணங்க நாளை காலை தமிழகம் முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்படுகிறது. மாவட்ட அமைப்பாளர், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் அனைவரும் அந்தந்த மாவட்டத்தில் ஒருங்கிணைத்து ஒரே இடத்தில் நம் மக்களின் அதிகமான எண்ணிக்கையை கூட்டி அந்தந்த தலைநகரத்தில் ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும். அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வர முடியாத அதிக தூரத்தில் உள்ள தொகுதி பொறுப்பாளர்கள் அந்த தொகுதியில் உள்ள ஒரு சென்ட்ரல் பிளேஸில் முக்கியமான இடத்தில் ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும் என்பது தலைமையின் உத்தரவு. ஆகையால் நம்முடைய உரிமைகளை மீட்டெடுப்ப மீட்டெடுப்பதற்கு குரல் கொடுத்த வழக்கறிஞர் சந்துரு அவர்களின் இந்த செயலை கண்டித்து தமிழகம் முழுவதும் அனைத்து மக்களிலும் திரட்டி ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும் என வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.